சிநேகிதனே அத்தியாயம் ஒன்று. இந்த கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிழல் தேடி திரிந்தேன், சாய்ந்திட உன் தோள்கள் தந்தாய். வழி தேடி தவித்தேன், என்னை தாங்கிட உன் தோழமை தந்தாய். விழி நீரோடு விடை பெற்றிட வந்தேன், காலம் முழுவதும் அரவணைக்க காதலோடு நிற்கின்றாய். இன்னும் சிறு மணித்தியாலங்கள் தான் உள்ளது நான் எனது தாய்நாட்டை விட்டு வெளிநாட்டிற்கு பறப்பதற்கு. எனக்கு பிடித்த வேலை, நான் படிக்க நினைத்த மேற்படிப்பிற்கான அனுமதி அனைத்தும் அங்கே எனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட என் கனவுகள் அனைத்துமே நனவாகும் தருவாயில் உள்ளது. ஆனாலும் என் உள்ளத்தில் உவகை இல்லை, விழிகளில் உயிர் இல்லை. காரணம், உயிர்ப்பில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த எனக்குள்ளும் உயிர்ப்பை அளித்தவனின் காதலை நான் நிராகரித்து விட்டு வந்திருக்கிறேன். அவனது நேசத்திற்கு பதிலாய் என் மௌனத்தை மட்டுமே பதிலாக விட்டு வந்திருக்கிறேன். தனிமையில் வளர்ந்த எனக்கு நட்பென்னும் புது உறவினை அறிமுகம் செய்து வைத்தவன் அவன். தோல்விகளை தாங்கும் தோழமையை தந்தவன் அவன். என்னையே முழுதாய் தாங்கி நின்றவன் அவன். ஆனால் நானோ இப்போது அவனது உயிரினையே மொத்தமாய் குத்தி கிளறிவிட்டு வந்திருக்கிறேன். அவனது நினைவுகளிலே என் மனம் மூழ்கி கரைய ஆரம்பிக்கையில் கன்னங்களில் வழிந்து என் கரத்தினில் பட்டு தெறித்த கண்ணீரில் சில மணி நேரத்திற்கு முன் பூங்காவில் நடந்த அவனுடனான சந்திப்பு என் கண்முன்னே நிழலாக தோன்றி மறைந்தது. சரண், ஏதோ பேசணும்னு வர சொல்லிட்டு இப்படி அமைதியாகவே இருந்தா என்ன அர்த்தம்? அது வந்து மித்ரா, உங்ககிட்ட இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இப்போவும் நான் இதை சொல்லலைன்னா இனி என்றைக்குமே உங்ககிட்ட இதை சொல்ல முடியாமல் போயிடுமோன்னு பயமாக இருக்குது. என்னடா என்னென்னமோ எல்லாம் சொல்கிற, சொல்ல வர்றதே நேரடியாகவே சொல்லுடா. எங்கிட்ட என்ன தயக்கம் உனக்கு? ம் ஓகே மித்து, நான் நேரடியாகவே விஷயத்துக்கு வரேன். என்ன உனக்கு பிடிக்குமா? டேய், இதை கேட்கவா இன்னும் அஞ்சு மணி நேரத்தில் பறக்க இருக்கிறவளை பிடிச்சி வச்சு பேசிகிட்டு இருக்க? கேட்டதுக்கு முதல்ல பதில சொல்லுடி. உனக்கு என்ன பிடிக்குமா பிடிக்காதா? ஐயோ பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும், போதுமா?
எனது பதில் அவனுக்கு உற்சாகத்தை தந்திருக்க வேண்டும். அதனால் லேசாக புன்னகைத்தவாறே அடுத்த கேள்விக்கு தாவினான். ஏன் என்ன உனக்கு பிடிக்கும்? டேய், என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு நீ. உன்னை எப்படிடா எனக்கு பிடிக்காம போகும்? ஆமாம், இன்னைக்கு உனக்கு என்னதான் ஆச்சு? ஒரு மார்க்கமாகவே பேசிகிட்டு இருக்க. ஆ, தெரியல மித்து, எனக்கும் இதெல்லாம் புதுசாக தான் இருக்குது. எப்போ எந்த நிமிஷம் இது எனக்குள்ளே வந்துச்சுன்னு தெரியல. ஆனால் நீ என்னை விட்டுட்டு போக போகிறேன்னு தெரிஞ்ச அந்த நிமிஷம்தான் நான் இதை முழுசாக உணர்ந்தேன். சரண், நீ எதை பற்றி பேசிகிட்ருக்க? இதை அவனிடம் கேட்கும்போதே என் குரலில் லேசான தடுமாற்றம். அதுவரை நேரமும் அவனோடு விளையாட்டுத்தனமாய் பேசிக்கொண்டிருந்த எனக்கு அவன் அதை மட்டும் சொல்லிவிடக்கூடாதென்று அத்தனை தெய்வங்களையும் என் துணை கலைத்து கொண்டேன். ஆனால் எனது பிரார்த்தனை கடவுளின் காதுகளிற்கு எட்டவில்லை போலும். எனது வேண்டுதல் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட அவன் அதை சொன்னான். உன்மேல் எனக்கு இருந்தது நட்போடு இணைஞ்ச நேசம்னு மட்டும்தான் இதுவரை நாளும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது அதுக்கும் மேலான நேசம்னு இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியல. நீ இல்லைன்னா என் வாழ்க்கையில் வேற எதுவுமே எனக்கு வேண்டாம்னு தோணுது. நான் ஏன் இப்படி மாறிப்போனேன்னு தெரியல மித்ரா. ஒருவேளை இது எல்லாத்துக்கும் பெயர் தான் காதல்னா? Yes, I love you Mitra. இதை சொல்லும் போதே அவனது கண்களில் காதல் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. அந்த காதல் என்னை வாய் திறந்து பேச முடியாமல் கட்டி போட்டது. சில மணித்துளிகள் அவனையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தேன். அவனும் என்னையே தான் பார்த்து கொண்டிருந்தான். இப்படியொரு அன்பிற்காகத்தான் என் மனம் இதுவரை காலமும் ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தது. இப்போது அதற்கும் மேலான அன்பு என் முன்னே எனக்காக மட்டுமே காத்திருந்தும் என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் மனதை இரும்பு திரை கொண்டு மறைத்த நான், என்னை மன்னிச்சிரு சரண், எனக்கு உன் மேலே அப்படி எந்த உணர்வும் வந்ததில்லை. நீ என்னோட நல்ல நண்பன். இன்னைக்கு மட்டுமில்லை, எப்போவுமே நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான். ஆனால் அதுக்கும் மேலே எனக்கு எதுவுமே உன் மேலே தோணுனதில்லை சரண். இதை ஏற்றுக்க உனக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் இதுதான் என்னோட மனநிலை சரண். அவன் பதிலிற்கு எதுவுமே பேசவில்லை. எனக்கு தெரியும் நான் கூறிய வார்த்தைகளால் அவன் மனம் எவ்வளவு காயப்பட்டிருக்கும் என்று. ஆனால் இதை தவிர வேறெந்த வழியும் எனக்கு தெரியவில்லை. இனியும் அங்கே இருந்தால் என் மனம் அவனிடத்தில் சென்றுவிடும் என்பதை உணர்ந்த நான் அங்கிருந்து வேகமாக கிளம்பிவிட்டேன். அங்கிருந்து நான் எழும்போது கூட அவனிடத்தில் எந்த அசைவுகளும் இல்லை. அதே இடத்தில் அப்படியே அமர்ந்திருந்தான். என்னை அவன் தடுக்க கூட முயலவில்லை. அங்கிருந்து விமான நிலையத்தை வந்தடைந்த எனக்கு ஒரு விடயம் மட்டும் தெளிவாக புரிந்தது. என் உடல் மட்டும்தான் இங்கே, உள்ளம் அவனிடத்தில் என்று.
அனைத்தும் கனவு போல் என் கண்களுக்குள் ஓடி மறைய எனது நாட்டை மட்டுமல்ல அவனையும் விட்டு விலகி கிளம்பினேன். என் மனதையும் காதலையும் அங்கேயே கொன்று புதைத்துவிட்டு வெளிநாட்டை நோக்கி பயணித்தேன்.